அத்தகைய தூய்மை பணியாளர்களின் நலன் காக்கும் அரசாக திராவிட மாடல் அரசு விளங்கி வருகிறது. தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றும் மாபெரும் நோக்கம் கொண்ட இந்த இனிய நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சமத்துவத்திற்காக உழைத்த மகத்தான தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளில் அவரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்படுகிறது. அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளில் அவரின் சமூக நீதிக்கான கனவுகளை நிஜமாக்கும் விதமாக தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றி அழகு பார்க்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். சமூக நீதி பாதையில் பயணித்து தூய்மை பணியாளர்களுக்கு சமூக அங்கீகாரத்தையும் அவர்களின் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உங்களின் பலத்த கரவொலியுடன் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின நலத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு இந்து சமயம் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள், மதிப்பிற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் மேயர் அவர்கள், மதிப்பிற்குரிய எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள், மதிப்பிற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் துணை மேயர், மதிப்பிற்குரிய தமிழ்நாடு அரசின் தலைமை செயலாளர், அரசு முதன்மை செயலாளர்கள், தலித் இந்திய வர்த்தக மற்றும் தொழிற்சங்க நிறுவனர் தலைவர், தேசிய தலைவர், தென்னிந்திய தலைவர் என நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். நிகழ்ச்சியின் தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து அனைவரும் எழுந்து நிற்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பாடுவோர் அரசு இசைக்கல்லூரி மாணவிகள், சென்னை.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் மதி சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி. நாம் தினமும் காலையில் பார்க்கும் மனிதர்கள் தூய்மை பணியாளர்கள். இரவும் இவர்களை வழியில் பார்த்தபடிதான் வீடு திரும்புவோம். நம்மை காக்கும் தூய்மை பணியாளர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி அவர்களுக்கு சமூக அங்கீகாரம் அளித்து தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றும் இந்த இனிய நிகழ்ச்சியில் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
அம்பேத்கர் அவருடைய நினைவு நாளில் இந்த சமுதாயத்திற்காக பெரும் தொண்டாற்றி அதை சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர், தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றி அவர்களுக்கு வாகனங்களை வழங்கி சிறப்பு செய்ய வருகின்றிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை இரு கரங்கூப்பி வருக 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 என்று வரவேற்கிறோம். நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர், மாண்புமிகு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர், மாண்புமிகு எதிர்கட்சி நம்முடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், மாண்புமிகு இந்த சட்டமன்ற உறுப்பினர், வருகின்றிருக்கின்ற துறையினுடைய தலைமை அதிகாரி, தலைமைச் செயலாளர், துறையினுடைய செயலாளர், நம்முடைய மெட்ரோ வாட்டருடைய எம்டி மற்றும் அரசினுடைய உயர் அதிகாரிகள், அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், சென்னையினுடைய வணக்கத்திற்குரிய மேயர் அவர்கள், வருகை இருக்கின்ற தொழில் முனைவோர்களாக ஆக இருக்கின்ற அனைவருக்கும் உங்கள் அனைவரையும் இந்த விழா நிகழ்ச்சியிலே வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமிதம் கொள்கிறோம். நம்முடைய சென்னை குடிநீர் வடிகால் வாரியம் இந்த துறையை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே பார்த்து இந்த துறையை எவ்வளவு முன்னேற்ற முடியுமோ அவ்வளவு தூரம் முன்னேற்றியும் இடையிலே 10 ஆண்டு காலம் இதை கவனிப்பார் என்று இன்றைக்கு 3 ஆண்டு காலத்திலே இந்த துறையை பலவித முன்னேற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். துறையிலே கிட்டத்தட்ட 58,000 பேருக்கு புதிய குடிநீர் இணைப்புகளும் 37,000 பேருக்கு கழிவுநீர் இணைப்புகளும் வழங்கி 850 கிலோமீட்டர் நீளத்திற்கு புதிய குடிநீர் குழாய்களையும் இணைப்புகளையும் வழங்கி